இன்றைய தலைமுறை எல்லாவற்றையும் உடனடியாக சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பெரிய சாதனைகள் பொறுமையுடன் மட்டுமே கிடைக்கும். விதைத்த விதை உடனே பழம் தராது. அதுபோல உழைப்பின் பலனும் நேரம் எடுத்துக்கொள்ளும். பொறுமையில்லாமல் யாரும் உச்சிக்கு சென்றதில்லை. தோல்வி வந்தாலும் பிறர் கேலி செய்தாலும் பொறுமையுடன் சாதிக்க கற்றுக்கொள். நாளை உன் உழைப்பின் வெற்றி அதை பேசும். அந்த நேரம் வரும்போது வெற்றியும் உன்னிடம் வரும். தன் கூரில் சாவி போல பொறுமை வெற்றியை திறக்கும். உடல்நலமும் மனநலமும் சேர்ந்து நன்றாக இருப்பதுதான் ஆரோக்கியம். அதை மேம்படுத்தவே இந்த ஊக்குவிக்கும் மோட்டிவேஷன் தொடர். உன்னால் முடியும் தம்பி.